இன்னிக்கென்ன சமையல் பார்க்கலாம் வாங்க. வழக்கம் போல் நல்லா சுட சுட சோறு தான். எப்பயுமே இப்படி தான், முக்கால்வாசி சுட சுட சோறு தான். கரெக்டாக சாப்பிட்ற நேரத்துக்கு தான் இறக்கி சாப்பாடு எடுத்து வைக்கிறது. இதுக்கு சுட சுட சோறுக்கு இன்றைக்கி சூப்பரான பச்சை சுண்டைக்காய் போட்டு வெங்காயம் பூண்டெல்லாம் நிறைய போட்டு நல்லா சூப்பரான ஒரு குழம்பு, புளிக்குழம்பு. இதுக்கு சரியான காம்பினேஷன் என்ன தெரியுமா? கொத்தவரங்காய் பருப்பு உசிலி. இந்த மாதிரி புளிக்குழம்புலாம் வைக்கும்போது இந்த மாதிரி உசிலி பண்ணால் நல்லாயிருக்கும். பீன்ஸு, புடலங்காய், கொத்தவரங்காய் எல்லாமே நல்லாயிருக்கும். வெள்ளரிக்காய் லெட்யூஸ் சாலட் வழக்கம் போல் கொதிக்க கொதிக்க தக்காளி ரசம் போக வழக்கம் போல் மாம்பழம், இவ்வளோதான். கூட தயிரும் இருக்குது. இன்றைக்கி சமையல் இவ்வளவு தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.